வணக்கம். இன்றும் பிரதான தலைப்புச் செய்திகளுடன் கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பிரதான தலைப்புச் செய்திகள்: வடக்கின் வீதிகளுக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, கூடுதல் நிதி கூடுதல் நிதி வழங்கவிருந்த நிலையில் இது போதுமென அதிகாரிகளை கூறினராம். அதாவது வடக்கின் வீதிகளுக்கு ஐநூறு மில்லியனுக்கும் கூட நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு ஜனாதிபதி முன்வந்த போதும் பாராளுமன்றத்தில் கூடியிருந்த அதிகாரிகளை இது போதுமென்று கூறி அதை தடுத்தனராம். மூன்று வயது குழந்தையும் மாமனும் சட கிணற்றில் சடலமாக மீட்பு. மூன்று வயது குழந்தையும் மாமனும் கிணற்றில் சடலமாக மீட்பு. அரசாங்க ஊழியர்களுக்கு ஏமாற்றமான Budget. உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் நிறைவேறியது. உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் நிறைவேறியது சட்டம். Budget மீதான வாதம் விவாதம் இன்று. வடக்கின் வெப்பம் தகிக்கும். வரவு செலவு திட்டத்தில் பெரும் நிதி பற்றாக்குறை, ரூபா இரண்டாயிரத்தி இருநூறு மில்லியன் துண்டு. நாடு அனு அனுராவோடல்ல நாணய நிதியத்தோடு பயனற்ற Budget என சஜித் சரமாரி தாக்குதல். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் அல்லது எமது இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலி சேவையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருந்த பெல் பைக் பெல் அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் தட்டி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். வடக்கின் வீதிகளுக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் கூடுதல் நிதியை வழங்கவிருந்த நிலையில் இது போதும் என அதிகாரிகளை கூறினராம். வடக்கு மாகாணத்தில் கிராமிய பாலங்கள் மற்றும் வீதி அபிவிருத்திக்காக ஐந்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கூடுதலான நிதி வழங்கப்பட்ட வழங்கப்படவிருந்த நிலையில் இந்த தொகை போதும் என அதிகாரிகளை தெரிவித்தனர் என்று ஜனாதிபதி அனுரா கூறியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அண்மையில் பங்கேற்றிருந்தேன். இதன்போது இந்த வருடத்துக்குள் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் செலவிட முடியும் என பணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதைவிடவும் கூடுதல் நிதி வழங்கவிருந்தோம். ஆனால் இந்த தொகை போதும் என கூறப்பட்டுள்ளது. எனவே குறித்த நிதியை எட்டு மாத காலப்பகுதிக்குள் பயன்படுத்தி தேவையான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கு முன்னெடுக்கும் பொறுப்பு மக்கள் பிரதிநிதி பிரதிநிதிகளுக்கு உள்ளது என்றார். மூன்று வயது குழந்தையும் மாமனும் கிணற்றில் சடலமாக மீட்பு. மூன்று வயதான குழந்தை ஒன்றும் தாய் மாமனும் சங்கரத்தை பகுதியில் உள்ள திக்கிராய் குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை தெற்கு பகுதியைச் சேர்ந்த பெருமாள் மகிந்தன் வயது முப்பது மற்றும் தனுஷன் தனுஷன் வயது மூன்று ஆகியோரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ள மீட்கப்பட்டவர்களாவார். பெருமாள் மகிந்தனும் அவருடைய மனைவியும் தங்கையும் மற்றும் மருமகனும் துணைவி துணைவி பகுதிக்கு சென்று வீட்டுக்கு மீள திரும்பியுள்ளனர். இதன்போது பெருமாள் மகிந்தனும் அவருடைய மருமகனான தனுஷன் தனுஷனும் சைக்கிளில் முன்னதாக சென்றுள்ளனர். சற்று நேரம் கழித்து குறித்த வீதியால் வருகை தந்த தங்கையும் மனைவியும் வீதியில் சைக்கிள் நிற்பதை அவதானித்துவிட்டு அவர்களை தேடியுள்ளனர். இதன்போது குழந்தை வயல் கிணற்றில் மிதப்பதை அவதானித்து அவரை உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் அந்த குழந்தை முன்னதாகவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கிணற்றில் தேடுதல் மேற்கொண்ட போது பெருமாள் மகிந்தன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இறப்பு தொடர்பான விசார விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரச ஊழியர்களுக்கு ஏமாற்றப்பட்ட Budget. அரச ஊழியர்களுக்கு இருபதாயிரம் ரூபா ஊதிய உயர்வு கோரி போராட்டங்களை மடு போராட்டங்களை வழிநடத்திய இன்றைய அரசாங்கம் தனது பட்ஜெட்டில் மிகவும் சொற்ப தொகையையே ஊதிய உயர்வாக குறிப்பிட்டுள்ளது. அரச ஊழியர்களை பொறுத்தவரை இந்த Budget பெரும் ஏமாற்றமே என்று அரச மற்றும் மாகாண அரச தொழிற்சங்க சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை அரச ஊழியர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்நோக்கினார்கள். ஆனால் அரச ஊழியர்களை மிகவும் ஏமாற்றமடைய செய்யும் வகையில் வரவு செலவு திட்டம் திட்டமே தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரச ஊழியர்கள் வீதிகளுக்கு இறங்கி இருபதாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டத்தை வழிநடத்தியது இந்த அரசாங்கம் தான். ஆதலால் அரச ஊழியர்களின் நம்பிக்கை இன்று தகர்ந்து போயுள்ளது. இந்த பட்ஜெட்டை அரச ஊழியர்களுக்கு விழுந்த பேரிடியாகவே நாம் பார்க்கின்றோம் என்றார். உள்ளூராட்சி தேர்தல் நிறைவேறியது சட்டம். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டத்தை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்று மாலை தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார். இந்த சட்டம் மூலம் தொடர்பாக இரண்டாவது மதிப்பீடு விவாதம் நேற்று நடைபெற்றது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமையவே விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. Budget மீதான விவாதம் இன்று. ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரா குமாரவால் முன்வைக்கப்படப்படவுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதியின் Budget உரை தொடர்பிலும் இன்று எதிர்க்கட்சி தனது தரப்பு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா ஆகிய இருவர்களில் ஒருவர் விவாதத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்ற உள்ளனர். பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி வரை ஏழு நாள்கள் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறும். பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு நிதியொதுக்கீட்டு சட்டத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதியொதுக்கீட்டு சட்டம் மூலம் குறி குறித்த குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை நான்கு சனிக்கிழமைகள் உள்ளடங்கலாக பத்தொன்பது நாள்கள் இடம்பெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. வடக்கில் வெப்பம் தகிக்கும். வடக்கு மாகாணத்தில் இன்று வெப்பமான காலநிலை நிலவும் என்றும் பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவித்ததாவது: வடக்கு மத்திய வடக்கு மத்திய வடமேற்கு மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்கள் மற்றும் இரத்தினபுரி மாவட்டத்தில் சில இடங்களில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் நோயாளிகளின் உடல்நிலை தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் பெரும் நிதி பற்றாக்குறை, ரூபா ரெண்டாயிரத்தி நூறு மில்லியன் துண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான நிதி பற்றாக்குறையாக ரெண்டாயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபா மதிப்பிடப்பட்டுள்ளது. மானியங்கள் உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆண்டுக்கான வருமானமாக நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மில்லியன் ரூபாவாகவும் மொத்த செலவீனமாக ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாவாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய வரவு செலவு திட்ட பற்றாக்குறையாக ரெண்டாயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபா பதிவாகியுள்ளது. நாடு அனுராவோடல்ல நாணய நிதியத்தோடு பயனற்ற Budget என சஜித் சரமாரி தாக்குதல். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை பார்க்கையில் நாடு அனுராவோடு என்ற ஆணையை மக்கள் வழங்கியிருந்தாலும் இன்று நாடு நாணய நிதியத்தோடு நிற்பதை உணர முடிகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதி அமைச்சருமான அனுரா குமார திசாநாயக்கா திசாநாயக்காவால் நேற்று முன்வைக்கப்பட்டது. Budget தொடர்பில் உரையாற்றி உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சஜித் மேலும் தெரிவித்ததாவது: பாதீட்டு உரையையும் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த Budget எத்தகையது என்ற உண்மை தெரிய வரும். வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டமோ நுண் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மையாளர்களின் கடன்களுக்கோ தீர்வு இல்லை. விவசாயம், கடற்தொழில்துறை, தோட்ட கைத்தொழில்துறையை தொடர்பில் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. புதிய கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைக்கு செல்ல செல்ல செல்வதாக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் கூறியிருந்த போதும் அவர் நேரடியாக சர்வதேச நாணய நாணய நிதியத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகின்றார். ஆட்சிக்கு வந்தது நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை மேற்கொள்வதாக கூறினாலும் அதற்கு மாறாகவே ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி மக்கள் ஆணையை புறந்தள்ளி சர்வதேச நாணய நிதியத்தின் பயணக்கதியாக மாறியுள்ளார்.
அரச சேவையில் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு தடவை சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றார். ஆனால் இறுதியில் மூன்று வருடங்களில் சொற்ப தொகையே தொகையான சம்பள உயர்த்தப்படுகின்றது. இன்றைய வாழ்க்கைச் செலவுக்கு இது போதாது. தனியார் துறையினருக்கு மாற்றாந்தாய் கவனிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றார்.